அதாவது முதலாவது சுற்றாடல் மாசு கட்டுப்பாடு. சுற்றாடல் மாசு கட்டுப்பாடு என்ற விஷயத்துக்காக மத்திய சுற்றுலா அதிகார சபை வந்து ரெண்டு விடைகளை செய்து, ஒன்று கத்தொழிற்சாலைகளுக்கு வந்து சுற்றாடல் பாதுகாப்பு உரிமம் வழங்குகிற நடவடிக்கை. அடுத்தது வந்து ஆஹ் உங்களுக்கு தெரியும் வந்து கைத்தொழிற்சாலைகளை வந்து ஸ்தாபிக்கும் முந்தி அதுக்கு சுற்றாடல் சிபாரிசுகளை வழங்குதல். ஆஹ் மற்றும் வந்து இந்த சுற்றாடல் தர தரத்துக்கான ஸ்டாண்டர்ட் இருக்கு, அதாவது நியமங்கள் இருக்கு. சுற்றாடல் சுற்றாடல் நியமங்களுக்கு சுற்றாடல் நியமங்களுக்கான நியமங்களை உருவாக்குதல். அது மாத்திரமில்லை, உங்களுக்கு தெரியும் அந்த இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து ஒரு பில்டிங் கட்டுப்பாடு கட்டுப்பாடு அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நாய்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், மற்றும் கம்யூனிட்டி நாய்ஸ், சமூகம் சமூக சம்பந்தமான நாய்ஸ் இதுகளை கட்டுப்படுத்துவதற்கு. பொதுவாக சுற்றாடல் மாசு கட்டுப்படுத்துறது வந்து கத்தொழிற்சாலைகளிலிருந்து ஒளி வெளிவிடப்படுகின்ற சுற்றாடல் மாசுகளை கட்டுப்படுத்துறது. மற்றது கத்தொழிற்சாலைகளை அதுக்கேற்ற இடங்கள், பொருத்தமான இடங்களில் வந்து உருவாக்கி கொள்வதற்கான சிபாரிசுகளை கொடுக்கிறது தான் சுற்றுலா சபையினுடைய முக்கியம். முதலாவது நாங்கள் பார்ப்போம் வந்து சுற்றாடல் என்றால் என்ன? உங்களுக்கு தெரியும், சுற்றாடல் என்று சொன்னால் வந்து எங்களை சுற்றியுள்ள விடயங்கள், அதாவது மனிதனை சுற்றியுள்ள விடயங்கள். இந்த பூமியில நாங்கள் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ரெண்டு வகையான சுற்றாடல் இருக்குது. ஒன்று வந்து உயிர் உள்ளது, உயிரற்றன்னு சொல்லி. உயிர் உயிர் சூழல் என்று சொன்னால் வந்து காணப்படுகின்ற உயிர் மண்டலம். உயிரற்ற என்று சொன்னால் வந்து காற்று மண்டலம், நிலமண்டலம், நீர் மண்டலம், இப்படியான விடயங்கள். இதோட வந்து சக்தி பொருட்கள், சக்தி மூலங்கள் காணப்படுகின்றது. இவையெல்லாம் சேர்ந்து இடத்தாக்கமாகத்தான் இந்த சுற்றாடல் காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும் வந்து பூமி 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 கிரகம்தான் வந்து உயிர் உயிர் வாழ் உயிர் உயிர் வாழ்வதற்கான உகந்த சூழலில் காணப்படுகின்றது. அப்ப இந்த சுற்றாடலுடைய தரத்தை வந்து நாங்கள் பாதுகாக்க வேணும். சுற்றுலா தரத்தை பாதுகாத்தாத்தான் இந்த சுற்றாடலுடைய ஆரோக்கியம், இந்த சுற்றாடலுடைய ஆரோக்கியம் என்று சொன்னா வந்து இது வந்து மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கைக்குரிய மனிதனுடைய சுவா ஆரோக்கியம், அது மாதிரி விலங்குகளுடைய ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்து இப்போ இப்போ சொல்றாங்க வந்து ஒன் ஹெல்த். ஒன் ஹெல்த் என்றால் ஒரே ஒரே ஆரோக்கியம். அந்த ஒரு ஆரோக்கியம் என்று சொன்னா வந்து இந்த பூமி கிரகத்தினுடைய ஆரோக்கியம் வந்து நாங்கள் ஆரோக்கியத்தை நாங்கள் பாதுகாக்கணும். இந்த பூமி கிரகத்துடைய ஆரோக்கியத்தை பா பாதிக்கிற காரணிகள் நான் நேற்று உங்களுக்கு கடைசியாக சொன்னேன், ட்ரிபிள் பிளானட்டரி இஷ்யூஸ் என்று சொல்லி, ஒன்று காலநிலை மாற்றத்தால் ஏற்படுற பாதிப்புகள், மற்றும் உயிர் அதாவது உயிர் பல்லினத்தன்மையில் ஏற்படுற பாதிப்புகள், மற்றது சுற்றாடல் மாசு மாசடைதல். சுற்றாடல் மாசடைதல் மூன்று விடயங்கள் வந்து இந்த ஒன் ஹெல்த் அல்லது இந்த பூமி கிரகத்துடைய ஆரோக்கியத்தை பாதிக்கு, இந்த சுற்றாடல் தரத்தினால் ஏற்படுற சுற்றாடல் ஆரோக்கியத்தை பாதிக்குது. இதுக்காக வந்து சுற்றாடல் மாசு கட்டுப்பாடு வந்து முக்கியம். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் வந்து இப்போ தற்போது இப்போ உங்களோட இடங்கள்ல வந்து வளியினுடைய தரம் வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நூற்றி ஐம்பது ஒரு மொடரேட் லெவலில் இருக்குது. தற்போது வந்து உங்களுக்கு தெரியும், வடகிழக்கு பருவப்பயிற்சி காற்றும் பொழுது கா பருவ பருவப்பயிற்சி காற்று மழை வீழ்ச்சியின் பொழுது இந்த டிரான்ஸ்ஃபார்மரி மூவ்மெண்ட், அதாவது அந்த ஏர் பொல்யூஷன் கூடுதல் இடங்கள்ல இருந்து இந்த ஏர் ஏர்போர்ன் பார்ட்டிக்கிள் வந்து இந்த சஸ்பெண்டட் பார்ட்டிகுலர் மேட்டர்ஸ் வந்து எங்களோட இடங்களுக்கு வருது. இப்போ சொல்கிறாங்க வந்து இந்த தற்போதைய ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கிறது வந்து முக்கியமாக காணப்படுகின்றதா இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல். இப்போ மைக்ரோ பிளாஸ்டிக் பார்ட்டிகளாக தான் காணப்படுகின்றது. அதில் வந்து ஹெவி மெட்டல்ஸ், வேறு வேறு பொருட்களும் வந்து நச்சு பொருட்கள் இருக்குது. இதால் வந்து சொல்கிறாங்க வந்து இதை இந்த எக்ஸ்போசர் ஆனா இதுக்கு இதுக்கு நாங்கள் எக்ஸ்போஸ் ஆனா வந்து எங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குது. ஆகவே சுற்றாடல் மாசு கட்டுப்பாடுன்றது முக்கியமாக காணப்படுகின்றது. அதுக்கு அதுக்கு நாங்கள் பாவிக்கிற டூல்ஸ் தான் வந்து பாவிக்கிற டூல்ஸ் வந்து environmental protection licence E P L tool. E P L வந்து ஒரு கருவியாக பாவிச்சு நாங்கள் சுற்றாடல் மாசுக்களை கட்டுப்படுத்துகின்றோம். அப்போ இபிஎல் என்றது என்ன? அது ஒரு கருவி, டூல். அது வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு கருவி. அந்த அது அதன் மூலம் வந்து நாங்கள் சுற்றாடல் மாசு மாசு வந்து கட்டுப்படுத்துகின்றோம். சுற்றாடல் மாசு கட்டுப்பாடு செய்யாட்டா வந்து சுற்றாடல் மாசடைஞ்ச என்ன நடக்கும்? இந்த நாங்கள் வாழுகின்ற எங்களுடைய உயிரின வாழ்க்கை வந்து இல்லாமல் போயிடும். மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கை மற்றும் வேறு உயிரினங்களுடைய வாழ்க்கை வந்து இல்லாமல் போயிடும். ஆகவே இந்த தேசிய சுற்றாடல் சட்டத்துக்கு கீழே வந்து சுற்றாடல் பாதுகாப்பு என்ற விடயங்களுக்கு கீழே வந்து சுற்றாடல் தரத்தை பராமரி பராமரிக்கிறதுக்காக பகுதி ஒன்றுக்கு இந்த பகுதி அதாவது பகுதி நாலுக்கு கீழே வந்து ஆனா ஆனா பிரிவு கீழே வந்து சுற்றாடல் பாதுகாப்பு என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் லைசன்ஸ் வழங்குற முறை காணப்படுகின்றது. அதே மாதிரி பகுதி நான்கு பி பிரிவு கீழே வந்து சுற்றாடல் தரத்துக்குரிய ஸ்டாண்டர்டை நியம அதுக்குரிய நியமங்களை உருவாக்குதல் மற்றும் சுற்றாடல் தரம் பாதிக்கப்பட்டால் நாங்கள் அதுக்கு நாங்கள் அதுக்கு வழிவகை கூற. உதாரணம் சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் வழித்தரம் சம்பந்தமாக ஒரு ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போடப்பட்டு அது சுற்றுலா தரம் பாதிக்கப்பட்டது. அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி அந்த நீதிமன்றம் வந்து மத்திய சுற்றுலா அதிகார சபையும் வேறு இந்த உள்ளூராட்சி அதிகார சபைகளையும் கேட்டிருந்தது. ஏன் சுற்றுலா தரம், அதாவது வழித்தரம் வந்து பாதிக்கப்பட்டதுக்குரிய காரணங்களை ஏன் நாங்கள் செய்யலைன்னு சொல்லி. இது வந்து part four A, part four B சட்ட ரீதியான விடயங்கள். பார்ட் ஃபோர் சி வந்து அந்த கருத்திட்டங்களுக்கான அனுமதி, அதாவது environment impact assessment, environment approval, அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். சரியா? இப்போ சுற்றுலா பாதுகாப்பு உரிமம் என்று சொன்னால், இப்போ நான் சுற்றாடல் என்று சொன்னால் சுற்றாடல் என்ன என்று சொல்லிட்டேன். மற்றும் மாசடைதல் என்று சொன்னால் என்ன? சுற்றாடல் மாசடைதல் என்று சொன்னால் வந்து இப்போ சுற்றாடலில் வந்து மாசுக்கள், மாசுக்கள் என்று சொன்னால் என்ன? சுற்றாடல் மாசுக்கள் என்று சொன்னால் என்ன? அது வந்து திரவ திரவ வடிவில் இருக்கலாம். அதாவது சொல்ல நாங்கள் திரவ கழிவு நீர் அல்லது திரவ ரீதியான மாசு மாசு பொருட்களாக இருக்கலாம். இப்போ நாங்கள் எங்களோட வீடுகளில் இருந்து டொமஸ்டிக் வேஸ்ட் வாட்டர் இருக்குது, அது காய் கழுவுற கழிவு சலேஜ் வாட்டராக இருக்கலாம், சூவேஜ் வாட்டராக இருக்கலாம். எங்களுக்கு டாய்லெட் பிட்டில் இருந்து அது வந்து கழிவு நீர். அதே மாதிரி கத்தொழிற்சாலையிலிருந்து கழிவு நீர், நீர் நீர் திரவ கழிவு நீர் நீர் சார்ந்த மாசுக்கள், அதால் வந்து திரவ கழிவு நீர் சேர்றதால வந்து மாசடைதல் ஏற்படலாம். அடுத்தது வந்து என்ன? வளி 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 மாசுக்கள், வளிமண்டலத்தை மாசடையக்கூடிய பொருட்கள். இப்போ வளிமண்டலம் வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் வந்து வளிமண்டலம் வந்து மனிதன் உயிரினங்கள் சீவிக்கக்கூடிய அளவில் அதனுடைய கூறுகள் காணப்படுகின்றது. அவற்றை வந்து நச்சு பொருட்கள் சேரும் பொழுது உதாரணமாக அமோனியா, கார்பன் மோனாக்சைடு, சரியானே? அதே மாதிரி வந்து நோக்ஸ் என்று சொல்லுவாங்க, சொக்ஸ் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி டஸ்ட் பார்ட்டிகல், தூசி பொருட்கள், தூசி பொருட்கள் கூடினாலும் வந்து எங்களுடைய சுவாசப்பை கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆகவே வளியினுடைய வளி மாசடைதல் ரெண்டாவது. மூன்றாவது வந்து அபாயகரமான கழிவுகள், அபாயகரமான கழிவுகள், திண்ம கழிவுகள் சேர்றது. அபாயகரமான கழிவுகள் நாங்கள் கதைக்கிறது வந்து பெர்சிஸ்டன்ட் ஆர்கானிக் பொல்யூட்டன்ட்ஸ் சொல்லுவோம். பெர்சிஸ்டன்ட் ஆர்கானிக் பொல்யூட்டன்ட்னு சொன்னால் வந்து இப்போ இப்போ முதல் இப்போ இருபத்தி மூன்று கிட்ட என்று காணப்படுகின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் நாங்கள் ஒரு பொலித்தீன் பொருட்களை எரிக்கும் பொழுது வெளிவிடப்படுறது வந்து ரெண்டு வகையான பொருட் பப்ஸ் வருது. அதாவது பெர்சிஸ்டன்ட் ஆர்கானிக் பொல்யூட்டன் ரெண்டு வகையான இது வருது. ஒன்று வந்து டயாக்சின், டயாக்சின் என்று சொன்னால் வந்து அது ஒரு ஒரு பாரமாக இருக்கும், ரெண்டு பென்சீன் வளையம் சேர்ந்து பாரமாக இருக்கும். அதே மாதிரி பைரைட் ஃபோம்னு சொல்லி ரெண்டு வகையான பஃப்ஸ் வெளி வெளியிடப்படுது. அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் வந்து பொலித்தீன் பொருட்களை எரிக்க வேண்டாம். எரிக்கும் பொழுது இந்த எரிக்கிறதால வந்து உங்களுக்கு தெரியும் வந்து சில நாடுகள் வந்து இந்த பொலித்தீன் பொருட்களை வந்து ரீசைக்கிளிங் பண்ணாமல் எரிக்கிற எரிக்கவை, அதாவது எரியூட்டுறதுன்னு சொல்றது. இன்சினரேஷன் சொன்னால் வந்து அதாவது எரி எரித்தல் எரித்தலுக்கும் எரியூட்டலுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. எரித்தல்னு சொன்னால் வந்து நாங்கள் ஓப்பன் பேர்னிங், நாங்கள் திண்ம கழிவுகளை வந்து திறந்த வெளியில் இருக்கிறது ஓப்பன் பேர்னிங், சாதாரணமான டெம்பரேச்சரில், ரூம் டெம்பரேச்சரில். அப்படி அப்படி நடக்கும் பொழுது வந்து அந்த எரித்தலும் பொழுது வந்து இந்த இந்த பைரைட் இந்த டயாக்சின் பொருட்கள் வெளியிடப்படும். அதால தான் நாங்கள் வந்து இப்போ எரியூட்டு எரி எரியூட்டுதல்னு சொன்னால் வந்து அங்கே வந்து அதனுடைய வெப்பநிலை வந்து தொள்ளாயிரம் அல்லது ஆயிரத்தி இருநூறு சென்டிகிரேட் வெப்பநிலை அங்கு காணப்படும். மற்றும் அந்த அங்கே வந்து ப்ரெஷர் லெவல் அமுக்கம் வந்து காணப்படும். அது மாதிரி அந்த அந்த எரிக்கிற சேம்பரில் வந்து ஒரு அந்த அந்த பொருட்கள் இருக்கிற நேரம் வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். கட்டுப்படுத்தப்பட்ட சூழலை வந்து எரியூட்டப்படும். அப்போ எரியூட்டும் பொழுது வந்து நாங்கள் வந்து இந்த இப்படியான டெம்பரேச்சரில் நைன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி நூறு சென்டிகிரேட்ல போகும் பொழுது அங்கு வந்து இந்த டயாக்சின் ஃபியூரான் அதனுடைய அதனுடைய உருவாக்கம் வந்து மிகவும் குறைஞ்ச மட்டத்தில் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ அதாவது நாங்கள் இறந்தா பொழுது இறந்த பிறகு இந்து மக்கள் அந்த எரியூட்டு எரித்தல் என்ற எரி சில வேளை எரிக்கிறது. அதாவது எங்களுடைய உடல் உடல்களை எரிக்கும் பொழுது திறந்த வெளியில் எரிக்கிறதும் இருக்கு. இப்போ வந்து நவீன முறையாக வந்து இப்போ ஒன்று இருக்குது, அங்கே மட்டக்களப்பில் ஒன்று இருக்குது, அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. சில இட சில இடங்கள்ல வந்து அந்த கேஸ் மூலம் வந்து அங்கே டெம்பரேச்சர் வந்து தொ தொள்ளாயிரம் சென்டிகிரேட்டுக்கு சேரும் பொழுது அங்கே வந்து டயாக்சின் வெளியேற்றம் வந்து மிகவும் குறைக்கப்படும். ஆகவே அப்படியான விடயங்கள், அதாவது வழி மாசுறுதல்.